இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த மாதத்தினுடைய முதல் நாளிலே, முதல் செவ்வாய்க்கிழமை அந்தோனியாருக்காக சிறப்பிக்கிற இந்த புனித நாளில் நாம் அனைவரும் பாலவாக்கம் கடற்கரை புனித அந்தோனியாருடைய இந்த தெய்வீகமான திருத்தலத்திலே, இந்த தெய்வீக திருப்பலியிலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறோம். பல்வேறு நம்பிக்கையோடு வந்திருக்கிறோம், எதிர்பார்ப்போடு வந்திருக்கிறோம். அந்தோனியாருடைய கோவிலுக்கு போனால் நம்முடைய குறைகள் நீங்கும், நம்முடைய பிரச்சனைகள் நீங்கும், நம்ம வாழ்க்கையில கொஞ்சம் ஒரு நிம்மதி, மன அமைதி, ஒரு மகிழ்ச்சி, ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நாம் வந்திருக்கிறோம். அந்த நம்பிக்கை வீண் போகாதபடி ஆண்டவர் இந்த நாளிலே, இந்த மாதத்தினுடைய முதல் நாளிலேயே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் ஆசீர்வதிக்க வேண்டும். இந்த மாதம் முழுவதுமாக நீங்கள் பயணிக்கிற அந்த பாதையிலே, பயணத்திலே ஆண்டவர் உடன் இருக்க வேண்டும். ஆண்டவர் உங்களை கரம் பிடித்து வழி நடத்த வேண்டும். இன்றைக்கு முதல் வாசத்தில் வாசித்தோம், லோத்து அவருடைய குடும்பத்தை ஆண்டவர் அனுப்பிய அந்த இரு தூதர்கள் அவருடைய வீட்டில் இருந்து கையை பிடித்து அந்த ஆபத்தில் இருந்து அவர்களை அழைத்து வந்தார்கள். கரம் பிடித்து அழைத்து வந்தார்கள். தண்டனை வரப்போது அப்படின்னு சொல்லியும் கூட லோத்து காலம் தாழ்த்தினார். வாசிக்கிறோம், காலம் தாழ்த்தினார், உடனே கிளம்பல. ஆனால் ஆண்டவர் இவர் காலம் தாழ்த்துகிறார் அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டுடாம அவர்களை அந்த ஆபத்தில் இருந்து விடுவிக்க வந்த அந்த தூதர்கள் அவருடைய கரத்தை பிடித்து, கரங்களை பிடித்து லோத்தினுடைய லோத்தினுடைய மனைவியினுடைய அவருடைய இரு புதல்வியர்கள், மகள்கள், அவர் கரங்களை பிடித்து அந்த ஆபத்தில் இருந்து கையை பிடிச்சிட்டு போனாங்க அப்படின்னு நான் வாசிக்கிறோம். அதே போல இந்த மாதம் முழுவதுமாக ஆண்டவர் நம்மையும் உங்கள் குடும்பத்தாரையும் கரம் பிடித்து வழி நடத்த வேண்டும். ஆபத்தான இடங்களில் நாம் செல்லக்கூடிய சூழ்நிலையில, இல்லை இல்லை என் மகன் என் மகள் இந்த ஆபத்தில் விழுந்து விடக்கூடாது என்று கரம் பிடித்து இந்த மாதம் முழுவதுமாக உங்களை வழி நடத்த வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். Praise the Lord, praise the Lord. பிரியமானவர்களே, இன்றைக்கு முதல் வாசகத்தை நம்முடைய சிந்தனைக்காக, தியானத்துக்காக நான் எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முதல் வாசகம் ரொம்ப எளிமையான ஒரு வாசகம். லோத்து அவர் ஆபிரகாமோடு பிரிந்து செல்கிறார். ஆபிரகாம் கானான் நாட்டுக்கு போகிறார். லோத்து சோதோம் கொமோரா அப்ப வளமையாக இருந்தது. லோத்து அந்த பகுதியை தேர்ந்தெடுக்கிற போது ரொம்ப வளமையா இருந்துச்சு. அப்போ லோத்து சொல்றார், நான் சோதோம் கொமோரா இந்த பகுதிக்கு போகிறேன், யோர்தான் பகுதிக்கு நான் போகிறேன். அப்படி ரெண்டு பேரும் பிரிஞ்சு போறாங்க. சோதோம் கொமோரா அந்த யோர்தான் பகுதி வளமையாக இருந்தது. அதனால் மக்கள், அங்கு வாழ்ந்த மக்கள் பாவம் செய்தார்கள். எந்த அளவுக்கு பாவம் செய்தார்கள் அப்படின்னா, இன்றைய வாசகத்துக்கு முன்னாடி நாம் படிச்சு பார்த்தோம் அப்படின்னா, லோத்தினுடைய வீட்டுக்கு இரு வானதூதர்கள் வருவார்கள். ரெண்டு ஆடவர் ஆண்கள், வானதூதர் ஆண்கள் வருவார்கள். இந்த சோதோம் கொமோராவில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் எந்த அளவுக்கு காம இச்சைக்கு ஆளாகி இருந்தார்கள் என்றால், லோத்தினுடைய வீட்டுக்கு போவாங்க. உன் வீட்டுக்கு வந்த விருந்தினர்களை எங்களுக்கு அனுப்புங்க, நாங்கள் அவர்களோடு உடலுறவு கொள்ள வேண்டும். ஆண்கள், பெரியவர்கள், சிறியவர்கள், இந்த வார்த்தை அங்கே இருக்கு. பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரையிலும் லோத்தினுடைய வீட்டுக்கு போயிட்டு வந்த அந்த வானதூதர்கள், அந்த ஆண்களோடு நாங்கள் உறவு கொண்டாட வேண்டும். லோத்து எந்த அளவுக்கு அவர் பெருந்தன்மையாக இருப்பார் அப்படின்னா, அவர் சொல்லுவார் அந்த ஆட்களிடம், சோதோம் கொமோரா ஆட்களிடம், இல்லை இல்லை வேண்டாம், என்னுடைய மகள்கள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அவங்கள வேணா நான் உங்களுக்கு கொடுக்குறேன், இந்த கடவுளுடைய மனிதர்களை ஒன்றும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அவங்க கேட்க மாட்டாங்க, கதவை உடைப்பார்கள். அப்போது உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆண்டவருடைய தூதர்கள் லோத்துவை வீட்டுக்குள்ளே இழுத்துக் கொள்வார்கள், கதவை அடைத்துக் கொள்வார்கள். அப்போ லோத்தினுடைய வீட்டை தட்டி கொண்டே இருக்கக்கூடிய அந்த சோதோம் கொமோரா மக்கள் ஆண்டவர்களை பார்வை இழக்கச் செய்வார். அவங்க கண்ணு தெரியாமல் போயிடும். அதனால் அவர்கள் அங்கிருந்து சென்று விடுவார்கள். அதன் பின்பாக வரக்கூடிய பகுதியை தான் நாம் வாசித்தோம். லோத்து கிட்ட ஆண்டவர் சொல்வாரு, இந்த சோதோம் கொமோராவை நான் அழிக்கப் போகிறேன், எனவே உன் குடும்பத்தோட, கணவன் மனைவி பிள்ளைகளோட, உன்னுடைய உறவினர்களோட நீ இங்கிருந்து கிளம்பு. அப்போ லோத்து தன்னுடைய மகள்களுக்கு திருமணம் ஏற்பாடு செய்திருப்பார். அந்த இரு மகளை கட்டிக்கொள்ள போகிற, திருமணம் செய்து கொள்ள போகிற அந்த இரு மருமகன்கள் அந்த ஆடுகளை சென்று கடவுள் இது போல சொல்லி இருக்கிறார், இந்த தண்டனை இருந்து நம்ம தப்பிக்கணும் வாங்க அப்படின்னா, அந்த இரு மகள்களை கட்டிக்கொள்ள போகிற, திருமணம் செய்து கொள்ள போகிற அந்த ஆண்கள் ரெண்டு பேரும் நகைப்பார்கள். லோத்துவை பார்த்து நகை, அதெல்லாம் நடக்குமா, கந்தக மழையாவது ஒன் வேற மழையாவது, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது என்று கேலி செய்வார்கள் லோத்துவை. இப்போ ஆண்டவர் அவர் சொல்வார், நீ கிளம்பு, உன் மனைவியோடு பிள்ளைகளோடு நீ கிளம்பு. அங்க வார்த்தை வருது, லோத்து காலம் தாழ்த்தினார்.
எங்க ஒரு பெரிய ஆபத்து வரும்போது, ஒரு சுனாமி வருது, நம்ம எல்லாம் பீச்சில் இருக்கிறோம், சுனாமி வருது, போலீஸ் எச்சரிக்கிறாங்க, ஓடுங்க, ஒரு பெரிய ஆபத்து சுனாமி வரப்போகுது ஓடுங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? காலையில் சொன்ன துண்டு காணும் துணியை கொஞ்சம் சொல்லி ஓடுவீங்க. அதுதான் நேச்சர், அதுதான். ஆனால் பெரிய ஆபத்து வருது அப்படின்னு சொல்றாரு கடவுள். போலீஸ்காரனை விட கடவுள் ரொம்ப பெரியவர். ஆபத்து வருதுன்னு சொல்றாரு. லோத்து காலம் தாழ்த்தினார். ஏன் ஏன் காலம் ஆபத்து வருதுன்னு சொன்ன பின்னாடியும் ஏன் காலம் தாழ்த்தினார்? லோத்து கூட கொஞ்சம் டவுட் இருந்துச்சு, இது நடக்குமா, வானத்திலிருந்து கந்தக மழை பெய்யுமா? எனவே காலம் தாழ்த்துகிறார். உடனே வானத்துதர்கள், அந்த ஆடவர்கள், கடவுளுடைய மனிதர்கள், அப்பதான் நான் சொன்ன அந்த நிகழ்ச்சி நடக்குது. அவருடைய கை, அவருடைய மனைவியினுடைய கை, பிள்ளைகளுடைய கரங்களை பிடித்து இழுத்து கொண்டு போகிறார்கள். அங்க வார்த்தை ரொம்ப அழகா வருது, படிப்போம். பதினே பதினாறாம் வசனம், அதிகாரம் பத்தொன்பது, இறை வார்த்தை பதினாறு.
அவர் காலம் தாழ்த்தினார்.
அவர் காலம் தாழ்த்தினார்.
ஆண்டவர் அவர் மீது இரக்கம் வைத்திருந்ததால்
ஆ அவர் காலம் தாழ்த்தினது கடவுளுக்கு பிடிக்கல. ஆனால் ஆண்டவர் அவர் மீது இரக்கம் வைத்திருந்தனால் அவர் கால் காலம் தாழ்த்தியதை பெருசா எடுத்துக்கல.
அந்த மனிதர்கள்
ஆண்டவர் இரக்கம் வைத்திருந்தனால் காலம் தாழ்த்தியது பெருசா எடுத்துக்கல. அவர் இரக்கம் காட்டிய காட்டியதால்
அந்த மனிதர்கள் அவரது கையையும் அவர் மனைவியின் கையையும் அவர் இரு புதல்வியர் கையையும் பிடித்துக்கொண்டு பிடித்து கொண்டு போய் நகருக்கு வெளியே விட்டார்கள்.
அவங்க தான் கூடும்படி வெளியே வர்றாங்க, இங்கிருந்து நீ அழிஞ்சு போவ. பிரியமானவர்களே, அங்கிருந்து வரக்கூடிய இரு வார்த்தைகளை என்னுடைய சிந்தனைக்கு நான் எடுத்துக்கொள்கிறேன். இது பேக்ரவுண்டு. அப்போ கூடுமை விட்டுட்டு என்ன சொல்றாரு லோத்துக்கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, அதை வாசிப்போம். பதினேழு.
அவர்களை வெளியே அழைத்து வந்தவுடன் அந்த மனிதர்கள் அவரை நோக்கி,
அவர்களை வெளியே அழைத்து வந்தவுடன் அந்த மனிதர்கள், அதாவது கடவுள் அனுப்பிய அந்த மனிதர்கள் லோத்துவை நோக்கி,
நீ உயிர் தப்புமாறு ஓடிப்போ,
நீ உயிர் தப்புமாறு ஓடிப்போ. இந்த வார்த்தையை நாம் சிந்திக்க போகிறோம். உயிர் தப்புமாறு ஓடிப்போ ஒன்று. ரெண்டாவது, திரும்பி பார்க்காது.
திரும்பி பார்க்காதே,
இது ரெண்டாவது வசனம், திரும்பி பார்க்காது ரெண்டாவது. மூன்றாவது,
சமவெளி எங்கேயும் தங்காதே,
சமவெளியில் எங்கேயும் தங்காதே. தொடர்ந்து மலையை நோக்கி தப்பி ஓடு.
மலையை நோக்கி தப்பி ஓடு, இல்லையேல் அழி
பிரியமானவர்களே, இந்த மூன்று காரியத்தை நாம் சிந்திக்க போறோம். இந்த மூன்று காரியத்தை நாம் செய்யலை அப்படின்னா, லோத்து செய்யலை அப்படின்னா, அடுத்த வாக்கியம் லோத்தை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, இல்லையே இந்த மூணு நீ செய்யலை அப்படின்னா உனக்கு என்ன நடக்கும்? படிங்க.
இல்லையேல் அழிந்து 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 போவாய்.
இல்லையே இல்லையேல் அழிந்து போவாய் என்றார். இந்த மூணு காரியத்தை நீங்க செய்யல அப்படின்னா அழிந்து போவாய். என்ன மூணு காரியம்? ஒன்று, உயிர் தப்ப ஓடிப்போ. ரெண்டாவது, திரும்பி பார்க்காத.
திரும்பி பார்க்க.
மூணாவது, சமவெளியில் தங்காத, மலை மேலே போய் தங்கு சொல்றார்.
சமவெளி எங்கேயும்
இந்த வார்த்தையை இன்னைக்கு நமக்கு எடுத்துக்கொள்வோம். ஓடிப்போ, நான் தப்பா சொல்ல, ஓடிப்போ அப்படின்னு சொல்லி. பிரியமான, இன்றைக்கு நம்ம எல்லாம் ஓடிக்கொண்டு தான் இருக்கிறோம். ஏதோ ஒன்றை தேடிக்கொண்டு, ஏதோ ஒன்று ஆசைப்பட்டு அதை அடையணும் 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 என்று சொல்லி ஓடிக்கொண்டு தான் இருக்கிறோம். லோத்துவை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உயிர் தப்ப ஓடிப்போ அப்படின்னு சொல்றாரு. இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்தவுடன் ஓடு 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 ஓடிக்கொண்டிருக்கிறோம். வேலைக்கு ஓடுகிறோம், பிள்ளைகள் ப படிப்பதற்காக பள்ளிக்கு ஓடுகிறார்கள், இளைஞர்கள் கல்லூரிக்கு வேலைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், மனைவி சமையெல்லாம் செஞ்சுட்டு வேலைக்கு ஓடி, எல்லாம் ஃபாஸ்ட் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம்? நம்முடைய ஓடுதலுடைய இலக்கு என்ன? எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள்? இத்தனை வருஷம் ஓடிக்கொண்டுதானே இருக்கிறோம். ஏதோ ஒன்று செய்யணும், ஏதோ ஒன்று அடையணும், ஏதோ ஒன்று பண்ணணும், ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஓடினால் ஓடிய பின்பு நமக்கு என்ன கிடைக்கணும்? ஓடின பின்னால் நமக்கு என்ன கிடைக்கணும்? ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறீங்க, நல்ல ஓடி முடிச்ச உடனே ஃபர்ஸ்ட் வந்தால் என்ன கிடைக்கணும்? பரிசு. உங்க வாழ்க்கை ஓட்டத்தில் ஓடிட்டே இருக்கிறீங்களே, என்ன சம்பாதிச்சீங்க? என்ன உங்களுடைய கைக்குள் இருக்கிறது? எது உங்களுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சி படுத்திக் கொண்டிருக்கிறது? சந்தோஷமா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? குடும்பத்தில் நிம்மதி இருக்கா? மன நிம்மதியோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உற்றா உறவினர் வீட்டில் எல்லாரோடும் சமாதானத்தோடு தான் இருக்கீங்களா? ஓடிக்கொண்டே இருக்கிறீங்களே, என்ன சம்பாதிச்சீங்க? பெரிய வீடு, பெரிய சம்பாத்தியம், பெரிய வங்கி கணக்கு, பெரிய பதவி, அறிவு, நாலேஜ் இருக்கட்டும், சந்தோஷம் இருக்கா? மகிழ்ச்சி இருக்கா? உங்க ஓடுதலின் பயன் என்ன? எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம்? இன்னைக்கு இனம் தெரியாமல் புரியாமல் ஏதோ இந்த உலகம் காட்டுகிறது, உலகம் சொல்லுது, அதை அடைய வேண்டும் என்பதற்காக பேரும் புகழும் பணம் அடைவதற்காக ஓடி ஓடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். கடைசியில் நம்ம எங்க போய் நிற்கிறோம் அப்படின்னா பாவத்தில் வந்து நிற்கிறோம். ஒரு பாவ வாழ்க்கையில் வந்து மாட்டிக்கொள்கிறோம். இது ஒன்று. சில பேர் ஓடுவதும் இல்லை, நடப்பதும் இல்லை, இருந்த இடத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறோம். நான் வேலைக்கு போல அது சொல்ல, எந்த பாவத்தில் விழுந்தோமோ அதே பாவத்தில் அங்கேயே இருந்து கொண்டிருக்கிறோம். பாவத்தில் இருந்து ஓடுவதில்லை. பிரியமானவர்களே, பவுலடி ரொம்ப தெளிவாக சொல்லுகிறார். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல, எனவே நீ இளம் வயதின் இச்சைகளை விட்டு ஓடிவிடு.
அது இளைஞனுக்கு உண்டான விஷயம். இளைஞனே, உன்னுடைய இச்சை பாவங்களை விட்டு ஓடிவிடு. இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாவம் இருக்குங்க. ஆளாளுக்கு ஒரு பாவம் செய்து கொண்டிருக்கிறோம். அது பெரிய பாவமோ சின்ன பாவமோ, கண்களினால் செய்ய பாவம், வாயினால் செய்கிற பாவமோ, எண்ணத்தினால் செய்யக்கூடிய பாவமோ, செயலினால் செய்யக்கூடிய பாவமோ, எல்லோருமே பாவம் செய்து கொண்டிருக்கிறோம், பாவத்தில் விழுந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வார்த்தை சொல்லுது, பாவத்திலிருந்து ஓடு, பாவ இடத்திலிருந்து ஓடு, பாவம் செய்யக்கூடிய சூழ்நிலையிலிருந்து ஓடு, அங்க நிக்காத. கொரிந்தியர்கள் திருமுகம் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல மீண்டும் பவுலடியார் சொல்கிறார், எனவே பரத்தமை விட்டு ஓடுங்கள். மீண்டும் அந்த இச்சையை பற்றி பேசுகிறார். அழகான ஒரு நிகழ்வு வருகிறது பழைய ஏற்பாட்டில தொடக்க நூலில். யோசேப்பு அவர் தன்னுடைய சகோதரர்களால் விற்கப்படுவார். அவர் எகிப்து நாட்டுக்கு போவார். அவனை வாங்கினவர் எகிப்து நாட்டில் மிகப்பெரிய ஒரு அதிகாரி, அவனுடைய வீட்டில் வேலைக்காரனை போய் சேருவார் யோசேப்பு. அந்த அதிகாரியுடைய மனைவி ஒருத்தர் இருப்பார். அவள் யோசேப்பை அடைய வேண்டும் என்று ஆசைப்படுவாள். யோசேப்பினுடைய அழகை பார்த்து, அவனுடைய ஆளுமையை பார்த்து அந்த தலைவன், அந்த தலைவனுடைய மனைவி அவனை அடைய வேண்டும், யோசேப்பை அடைய வேண்டும் என்று சொல்லி யோசேப்பினுடைய ஆடையை பிடுங்குவாள். தவறான வழிக்கு அழைப்பாள். அங்க இருக்க வார்த்தை அப்படியே படிக்கிறேன், இது என் வார்த்தை கிடையாது, அங்க இருக்க வார்த்தை அப்படி நான் வாசிக்கிறேன். அவர் அவள் அவருடைய மேலாடை பற்றி இழுத்து என்னோடு படு என்றாள். யோசேப்பை பார்த்து சொல்லுவார். அப்ப யோசேப்பு என்ன செய்வாரு? உடனே அவர் அவள் கையில் தம்முடைய மேலாடையை விட்டு விட்டு வெளியே தப்பி ஓடினார். பாவம் செய்யக்கூடிய சூழல் வந்துடுச்சு. அவள் பாவத்துக்கு என்னை இழுக்கிறாள், நான் இந்த இடத்துல நின்னால் நான் பாவத்தில் விழுந்து விடுவேன், எனவே தப்பி ஓடினார். பிரியமானவர்களே, எனக்கு ஆண்டவர் சொல்றார், இதில் இருந்து நீ ஓடல அப்படின்னா நீ அழிந்து போவாய். அப்ப முதல் எச்சரிக்கை என்ன ஆண்டவர் சொல்றாரு, பாவம் செய்யக்கூடிய இடத்துல நிக்காத, பாவம் செய்யக்கூடிய மனிதனுடைய மத்தியில நீ போகாத, எது உன்னை பாவத்தில் இழுக்கிறதோ அங்கிருந்து ஓடிவிடு, இல்லையேல் இல்லையேல் அழிந்து போவாய். பிரியமானவே, நம்முடைய உடல் அழிந்து போகிறதோ இல்லையோ, நம்முடைய ஆன்மா அழிந்து போகும், நம்முடைய நிம்மதி அழிந்து போகும், சமாதானம் போயிடும். பாவத்தில் இருந்து ஓடிவிடு. பாவம் தெரியுதா? நிற்காத. பாவம் செய்யக்கூடிய சூழல் வருதா? அங்கே இருக்காது. அப்படியே லெத்தாஜிக்கு, அப்படியே சோம்பேறித்தனமா, அப்படியே பாவத்தில் இன்னைக்கு நான் இன்னைக்கு மட்டும்தானே, இன்னைக்கு ஒரு நாள் தானே, இந்த சின்ன பாவம் தானே, இன் இன்னைக்கு மட்டும்தானே இந்த பாவம் என்று அதிலே அமர்ந்து விடாது.
ரெண்டாவது, இன்னைக்கு ஆண்டவர் இந்த முதல் வாசம் வழியா சொல்றாரு, திரும்பி பார்க்காத. விவிலியத்தினுடைய பார்வையிலே திரும்பி பார்ப்பது என்பது கடவுளை பின்பற்றாத செயல். கடவுளை பின்பற்றாத செயல். நாம் ஒரு பாட்டு பாடுவோம், இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன். அதோடு நான் கோயிலுக்கே வரமாட்டேன். அப்படியே போனவன் போனவன் தான், திரும்பி பார்க்க மாட்டேன், கோயிலுக்கு வரமாட்டேன். அதுவல்ல, இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன். பிரியமானவர்களே, லூக்கா நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் அறுபத்தி ரெண்டாம் வசனத்துல ஆண்டவர் உம்மை பின்பற்றுவேன் என்று சொன்ன அந்த மனிதனிடம் ஆண்டவர் சொல்வார், கலப்பையில் கை வைத்தவன் கலப்பையில் கை வைத்தவன் திரும்பி பார்க்கக்கூடாது. ஒன்ஸ் நீ ஆண்டவரை பின்பற்றினால் உலகத்தை பார்க்கக்கூடாது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்ல திரும்பி பார்க்காத. ஆனா ஒரு ஒருவர் திரும்பி பார்த்தாங்க. யாரு? லோத்தின் மனைவி. திரும்பி பார்த்தனால என்ன ஆச்சு? அவள் சிலையாக மாறினாள். ஏன் திரும்பி பார்த்தா? ஏன் திரும்பி பார்த்தாள்? சும்மா யோசிங்க, அங்க பதிலாம் ஒன்றும் கிடையாது, நாம தான் சொல்லணும். ஏன் திரும்பி பார்த்திருப்பா? ஏதோ சொல்றீங்க, நான் எனக்கு கேட்கல. கடவுள் சொன்னது நடந்ததா இல்லையா பார்ப்போம். இதுதான் அவநம்பிக்கை. அவநம்பிக்கை. கடவுள் சொன்னது நடக்குதா? வாழ்க்கையில ஆண்டு சொல்ற, நீ நல்லவனாக இருந்தா உனக்கு நல்லது நடக்கும். ஆனா நாம் என்ன செய்கிறோம்? திரும்பி நம்முடைய பழைய பாவத்தை பார்க்கிறோம். பழைய பாவம் கொடுத்த இன்பத்தை பார்க்கிறோம். பழைய பாவங்களை நினைத்து அதிலே ஒரு சந்தோஷம். அதை திரும்பி பார்க்கிற போது நாம் மீண்டும் எந்த இடத்துக்கு போவோம்? அந்த இடத்துக்கு தான் போவோம். இன்னைக்கு எத்தனையோ தியானங்களுக்கு போனோம், எத்தனையோ தியானங்களை செஞ்சோம். எங்க கூட ரொம்ப அழகான ஒரு தியானம் நடந்தது தவ காலத்துல. அன்னைக்கெல்லாம் பயங்கரமாக நம்ம மக்கள் அப்படியே பயங்கர புனிதர்களாக மாறிட்டாங்க, மாறிடுவாங்க எல்லாம் எனக்கு நம்பிக்கை வந்துச்சு. இப்போ நம்ம எங்கே வந்து நிற்கிறோம்? திருப்பி அதே இடத்துக்கு தான். மாறலையே, திரும்பி பார்த்திருக்கிறோம், திரும்பி வந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, திரும்பி பார்த்தோம் என்றால் நாம் வந்த இடத்துக்கு போகிறோம் என்று அர்த்தம். நாம் அந்த இடத்தை நேசிக்கிறோம் என்று அர்த்தம். அந்த இடத்தின் மீது நமக்கு ஆர்வம் உண்டு, காதல் உண்டு என்று அர்த்தம். அந்த இடம் எனக்கு வேணாம் அப்படின்னா நான் திரும்பி பார்க்க மாட்டேன். நீ மீண்டும் பாவத்தை திரும்பி பார்க்கிறாய், உன் பாவ வாழ்க்கை திரும்பி பார்க்கிறாய் என்றால் என்ன அர்த்தம்? நீ அந்த இடத்தை, அந்த பாவத்தை இன்னும் நேசிக்கிறாய், அந்த பாவம் செய்ய நீ ஆசைப்படுகிறாய் என்று தான் அர்த்தம். ஆண்டவர் சொல்றார், திருப்பி நீ அந்த இடத்துக்கு போனீன்னா ஆபத்து, அழிந்து போவாய். நாம் எந்தெந்த பாவத்திலிருந்து விழுந்து வந்திருக்கிறோம் யோசித்து பார்ப்போம். திருப்பி அந்த இடத்துக்கு போகக்கூடாது.
பொதுவாக நம்ம யோசிச்சு பார்ப்போம், நம்மளும் புது புது பாவம்லாம் பண்ணுறது கிடையாது. டெய்லி புது புது பாவம் டிக்ஷனரியில் பார்த்து, ஓ இந்த பாவம் இருக்கா அது செய்வோம். கூகுளை தேடி பார்த்து இந்த பாவம் இருக்கா அது செய்வோம். அப்படியெல்லாம் பண்ணுறது கிடையாது. புது பாவத்தை செய்வது கிடையாது. நாம் எந்த பாவத்தை செய்கிறோம்? செஞ்ச பாவத்தை தான் செய்கிறோம். திரும்பி பார்க்கிறோம். ஆண்டு சொல்றார், திரும்பி பார்க்காத, ஓடு. மூன்றாவது இன்னைக்கு ஆண்டு சொல்கிறார், சமவெளியில் தங்காது. இந்த சமவெளியில் தங்காம எங்க தங்க சொல்றார்? மலை மீது தங்கு. ஏன் சொல்றார் சமவெளியில் தங்காத? பிரியமானவர்களே, சமவெளியில் தங்குவது என்பது ஈஸி, ரொம்ப ஈஸி. எதுவும் யாருன்னு அவசியம் கிடையாது. சமவெளி அப்படியே நடந்து போனால் அந்த சமவெளி வந்துடும். மலை மீது ஏறுவது என்பது கஷ்டம். ஆன்மீக வாழ்க்கையில ரொம்ப ஈஸியாக இருந்துடலாம், ரொம்ப அப்படியே ஜாலியாக இருந்துடலாம், எந்த கஷ்டப்படாம, எந்த வருத்தப்படாம, எந்த ரிஸ்க் எடுக்காம, எந்த கடின உழைப்பு கொடுக்காம, அப்படியே ஒரு ஆன்மீக வாழ்க்கை, அப்படியே ஒரு சாதாரண வாழ்க்கை, சமவெளி வாழ்க்கை அப்படி இருந்தால் அது நம்முடைய மீட்புக்கு உதவாது. மலை மீது ஏறு. இயேசு எங்கே இறந்தார்? சமவெளியில, கல்வாரி மலையிலையா? மலை மீது ஏறினார். பிரியமானவர்களே, மலை மீது ஏறுவது என்பது கடினம், துன்பம், துயரம், அது வருத்தம், உடல் வலிக்கும். அப்ப ஆன்மீக வாழ்க்கையில ஒரு சொகுசான ஒரு வாழ்க்கை, கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இந்த ஆன்மீகம் எனக்கு போதும். ஒரு ஜெபமாலை, ஒரு பூசை, ஒரு முதல் செவ்வாய்க்கிழமை, மற்ற செவ்வாய்க்கிழமையில ஒரு பூசை, ஒரு ஆராதனை போதும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு பூசை போதும். அதை தவிர்த்து இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையில ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது, ஒன்றும் பெருசாக ஒன்றும் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இது போல ஒரு எளிமையான ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை, இது சமவெளியில் தங்குவது. இது நாளடைவில் நமக்கு ஆபத்தை தான் ஏற்படுத்தும். நம்ம ஒரு ஸ்டாண்டர்டாக ஆண்டு சொல்லுவார், மழை பெய்தது, வெள்ளம் அடித்தது, காற்றடித்தது, வெள்ளம் பாய்ந்தது, மணல் மீது கட்டிய அந்த வீடு இடிந்து விழுந்து, அது சமவெளி. ஆனால் பாறை மீது கட்டிய வீடு மழை பெய்தது, வெள்ளம் வந்தது, ஆனால் அது விழவில்லை. நாம இது போல ஒரு சாதாரண எளிமையான ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்ந்தால் அந்த கிறிஸ்துவ வாழ்க்கை இடிஞ்சு போயிடும், அழிவு வந்துடும். அப்ப நம்ம எங்க போனோம்? மலை மீது போனோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையில இன்னும் கொஞ்சம் முன்னாடி, இன்னும் கொஞ்சம் முன்னாடி, இன்னும் கொஞ்சம் மேலே, இன்னும் கொஞ்சம் மேலே நம்முடைய ஆன்ம ஆன்மீக வாழ்க்கையில போனோம். அதுக்கு பல காரியங்களை நாம் செய்ய வேண்டும். ஆக மூன்று காரியங்கள் இன்றைக்கு ஆண்டு சொல்கிறார். ஒன்று, பாவத்திலிருந்து ஓடு. இரண்டாவது, பாவ வாழ்க்கையை திரும்பி பார்க்காதே, திரும்பி போகாதே. மூன்றாவது, ஒரு கம்ஃபர்ட் ஜோனான ஒரு ஆன்மீக வாழ்க்கையை வாடாத, இன்னும் அதிகமான ஆழமான அழுத்தமான ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ். அப்போது நீ மீட்படைவாய், பாதுகாக்கப்படுவாய். அந்த வரங்களுக்காக ஜெபிப்போம்.